السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக அஹ்ஸருல் முக்தஸராத்தி ஃபில் அமாக்கினில்லத்தி யஜூசு லில் முஸ்லிமி ஃபீஹா ஐ யதயம்மம், ஒரு முஸ்லிம் தயமம் செய்வது ஆகமான இடங்களை பற்றி விவரிக்கக்கூடிய மிக சுருக்கமான நூலை நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்பில் தயமம் செய்வதற்கு ஆகுமான ஒரு 10 இடங்கள் வரைக்கும் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் 11வது இடங்களிலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் வாழ்க்கைக்கு தேவையான சட்டங்களாகும். 11வது சட்டம், இதா லாக பில் முஸ்லிமி அத்தரீகு ஃபில் ஹதர். ஹதர் ஊரிலே இருக்கும்போது, அதாவது இப்போ பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகிறதா இருந்துச்சுன்னு சொன்னால் காரில் போவாங்க. அப்படி ஊரில் இருக்கும்போது தரீக் பாதை வந்து பாக்க ஒரு முஸ்லிமுக்கு நெருக்கடியாக ஆகிவிட்டால், பாதையில் நெருக்கடி ஏற்பட்டு விட்டது. வஹுவ ஃபி சையாரா, அவர் வந்து காரில் இருக்கிறார். வஷக்க அலைஹில் அம்ரு லில் இஸ்திஹாம், அவருக்கு அங்க கூட்ட நெருக்கடி இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய காரியம் அவருக்கு சிரமமாகிவிட்டது, கஷ்டமாகிவிட்டது. இதெல்லாம் பஹ்ரைன்ல இருக்கிறவங்க உணர்வாங்க. ஏன்னா இங்க பஹ்ரைன், சென்னை, மதுரை போன்ற மாநகரங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நிலை ஏற்படலாம். வாகனத்துல இருப்போம், ஒரு ஏரியாவிலிருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகணும், சிக்னல்ல மாட்டிக்கொள்வோம், மிக நெருக்கடியான ஒரு சூழலாக ஆகிவிடும். இப்ப இந்த மாதிரியான நிலையில் அவ்வல்லது ஹாஃப மின் குரூஜி வக்தி ஸலா, தொழுகை நேரம் சென்று விடுவதை பயந்து விட்டால், பயப்படுகிறார். காரணம் லிபுஅதில் மஸ்ஜித், பள்ளிவாசல் தூரமா இருக்குது, இவர் வந்து தரீக் பாதையில இருக்கிறார், பள்ளிவாசல்ல போய் சென்றாரதுக்குள்ள நேரம் சென்று விடும் என்ற பயம் ஏற்பட்டு விட்டது. அவ்வல்லது அராத ஐ யத்ஹப இலா மௌஇத், ஒரு அப்பாயின்மெண்ட், நேர நிர்ணயம், ஒரு இடத்துல ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, இந்த காலத்துல இந்த நேரத்துல நீங்க இங்க வர வேண்டும் என்று ஒரு நிர்ணயம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நிர்ணயத்தை நோக்கி, அந்த அப்பாயின்மெண்ட்டை நோக்கி செல்ல வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அப்ப இதனால் அவருக்கு காரியம் நெருக்கடியாகிவிட்டது, சிரமமாகிவிட்டது. உதாரணமாக மௌஇதில் முஸ்தஷ்ஃபா வகைரிஹி, ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட், மருத்துவமனைகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட், அதே போல இன்னும் வேற இடங்களில் கொடுக்கப்பட்டுள்ள அப்பாயின்மெண்ட் காரணமாக ஒரு சிரமமான நிலை, நெருக்கடியான நிலை ஏற்பட்டு விட்டது. நேரம் சென்றுவிடும், தொழுகை நேரம் சென்ற பிறகுதான் நான் பள்ளிவாசலை போய் அடைவேன் என்ற ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டு விடுமையானால் அப்போது அந்த முஸ்லிமுக்கு ஃபயஜூசு லஹு, அந்த முஸ்லிமுக்கு ஜாயிஸாகும் ஐய தயம்மம, அவர் தயம்மம் செய்து வயுஸல்லிய ஃபிஸ் ஸய்யாரா, காரிலேயே அவர் தொழுவது அவருக்கு ஜாயிஸாகும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு அழகான சட்டம். மூத்த மார்க்க அறிஞராக இருக்கக்கூடிய ஷேக் ஃபௌஸ் இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா பல நூல்களிலிருந்து இந்த சட்டங்கள் என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்து இருக்கிறாங்க. கடைசியாக நாம எத்தனை நூல்களை அவங்க பார்த்திருக்கிறாங்க என்பதை பின்னால பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்ப இந்த சட்டம் அழகான ஒரு மார்க்கம் நமக்கு எளிமைப்படுத்தி இருக்கக்கூடிய நிலைகளை விவரித்து காட்டுகிறது. அப்பாயின்மெண்ட்டை நோக்கி நாம் செல்கிறோம், நெருக்கடியாக இருக்கும். பல பேர் அப்பாயின்மெண்ட் எங்களுக்கு இருக்குது, அதனால நான் வந்து லுஹரை அசரை விட்டுட்டேன், மகரிப்பில் போய் தான் லுஹரை அசரை நான் தொழுகிறேன்னு சொல்லிட்டு நேரம் தவறி தொழுகிறத பார்க்குறோம். கேட்டால் கதா செய்கிறோம் நாங்கள் அப்படின்னு வேற சொல்லி கொள்றாங்க. ஆனால் அது தவறு. உரிய நேரத்தில் அந்த நேரம் வந்த உடனேயே தொழ முடியாத பள்ளியிலோ அல்லது ஒது செய்தோ தொழ முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது இருக்கக்கூடிய அந்த வாகனத்திலேயே இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே தண்ணீர் இல்லாத போது தயமம் செய்து அழகாக உரிய நேரத்தில் தொழுகை நிறைவேற்ற மார்க்கம் வழிகாட்டுகிறது. 12வது இடம், இதா அராதல் முஸ்லிமு ஐ யுஸல்லிய கியாமல் லைல், ஒரு முஸ்லிம் இரவு தொழுகையை தொழுவதற்கு நாடுகிறார்.
அவ் அல்லது ஐய ஸலாத்தி நாஃபிலத்தின், எந்த ஒரு உபரியான ஒரு தொழுகை, உபரியான தொழுகையை தொழ நாடுகிறார். ஆனா தொழணும்னு எண்ணம் இருக்குது, ஆனா அந்த சமயத்துல வஹுவ யஷ்உரு பித்தஅப், களைப்பை அவர் உணர்கிறார். சார் நம்ம ஒரு களைப்பு போய் பாத்ரூம் போய் ஒது செஞ்சுட்டு வரணுமா, களைப்பா இருக்குது, இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. அப்படியான நிலை ஏற்படும் போது ஃபயஜூஸு லஹு அன் யதயம்மம வயுஸல்லிய, அவருக்கு ஜாயிஸாகும் அனுமதியாகும் தயமம் செய்து தொழுவது, தொழுகை நிறைவேற்றுவது. வலா யுஃபவ்விது அலைஹி தாலிக், தன் மீது அந்த தொழுகையை தவற விடாமல் அவர் தயமம் செய்து தொழுவது அவருக்கு ஜாயிஸாகும். ரொம்ப நல்ல ஒரு சட்டம். இப்ப இந்த சட்டம் தெரியாத தொழுகையில் கவனம் கொண்டிருக்கக்கூடிய சில மக்கள் களைப்பின் காரணமாக அவங்க வளமையா தொழுது கொண்டு வரக்கூடிய உபரியான தொழுகைகளை, இரவு தொழுகைகளை விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. களைப்புனால நான் தொழாம விட்டுட்டேன், போயிட்டு ஒது செய்யறதுக்கு சிரமமா இருந்துச்சு, தூக்க களைப்பு, அப்படியே டயர்டா இருந்துச்சு, அதனால நான் தொழுகையை விட்டுட்டேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிலைகளை நம்ம பார்க்கிறோம். நம்ம அப்படி நம்ம வளமையா தொழுது வரக்கூடிய உபரியான வணக்கங்களை ஒரு களைப்பை காரணமாக காட்டி ஒது செய்வது சிரமமாக இருக்கிறது என்ற ஒரு காரணங்களை கூறி தவற விடாமல் நாம தொழுகை நிறைவேற்றுவதற்கு, தயமம் செய்ய தொழுகை நிறைவேற்றுவதற்கு மார்க்கத்துல சலுகை உண்டு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். 13வது தயமம் செய்வதற்காகமான இடம், இதா ஷஅரல் முஸ்லிமு பித்தஅபின், ஒரு முஸ்லிம் களைப்பை உணர்ந்தார், ஒரு டயர்டான ஒரு நிலையை உணர்கிறார், களைப்பான ஒரு நிலையை உணர்கிறார். அவ் அல்லது கசலின், ஒரு சோம்பலை உணர்கிறார், கபில நோமி தூங்குறதுக்கு முன்னால. அராத ஐயனாம, அவர் தூங்க நாடக்கூடிய சமயத்துல தூங்குறதுக்கு முன்பாக ஒது செஞ்சுட்டு நம்ம வந்து, ஏன்னா ஒது செய்யறது வந்து சுன்னா, தூங்குறதுக்கு முன்னால வந்து ஒது செய்துட்டு தூங்குறது என்னது சுன்னா. ஆனா அந்த சுண்ணாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அலைமை இருக்குது. சில நாட்கள், சில எப்பயாவது ஒரு நாள் அல்ல ஒரு சமயத்துல அவருக்கு போய் ஒது செய்யறதுக்கு களைப்பா இருக்குது, டயர்டா இருக்குதுன்னு சொன்னா, யத்தயம்மம் அலல் ஃபிராஷ், அவருடைய அந்த ஃபிராஷ் படுக்கை, அந்த மெத்தையில அவர் தயம்மம் செய்து கொள்வார். வயகூன அலா தஹாரத்தின் தாமத்தின் ஃபீ நௌமிஹி, அவருடைய தூக்கத்தில பரிபூர்ணமான சுத்தமான நிலையிலேயே அவர் இருப்பார். சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் பல சந்தர்ப்பங்கள்ல ஒது செய்து தூங்கும் பழக்கம் உள்ள மக்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை. ஒது செய்து தூங்குவது பல முஸ்லிம்கள்ட்ட இன்னைக்கு காணப்படாத விடப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்குது. பல முஸ்லிம்கள் இதை ஃபாலோ பண்றது கிடையாது. பல முஸ்லிம்கள் எதை ஃபாலோ பண்றாங்கன்னா, பாட்டு கேட்டு கொண்டு தூங்குவது, டிவி பார்த்து கொண்டு தூங்குறது, ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே தூங்குறது, வாட்ஸ்அப்பை பார்த்து கொண்டே தூங்குறது போன்ற நிலைகள் ஏற்பட்டுருச்சு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு சாலிஹான முஃமின் ஒது செய்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அஸ்காரு கப்ல நௌம், தூங்குவதற்கு முன்னால் ஓதக்கூடிய அஸ்காருகளை ஓதிவிட்டு குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், சூரத்துல் இஹ்லாஸ் இதெல்லாம் ஓதி கையில ஊதி, ஊதின பிறகு ஓதி உடல் முழுவதும் தடவி கொண்டு ஒரு பாதுகாப்பான சூழல்ல அவர் தூங்குவார். இதெல்லாம் இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள்ட்ட காணப்படாத, விடப்பட்ட, வெறுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட சுண்ணாவாக இருக்குது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதை கொண்டு வரணும். அப்படியான ஒரு முஃமின் சில சமயங்கள்ல அவருக்கு ஒரு களைப்பு, ஒரு தாபு ஏற்பட்டுருச்சு என்றால் அவர் அவருடைய பெட்டில் அல்லது சுவற்றில ஒரு அடி அடித்து தயமம் செய்து அல்ஹம்துலில்லாஹ் அதுக்காரு பஅத அதுக்காரு கப்ல நோம ஓதிட்டு நிம்மதியா சுத்தமான நிலையில அவர் தூங்குவார். சுப்ஹானல்லாஹ். ஆனா ஜாஹில் இந்த மாதிரியான விஷயத்தை கேட்டோன்னே அவரு கொதித்து எழுவார். எப்படி ஒரு போய் செஞ்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு. ஆனா அவருக்கு அந்த பழக்கமே இருக்காது. சும்மா போட்டுக்கிட்டு மார்க்கத்துல இல்லாம பேசுறது செய்ய மாட்டாங்க. சும்மா வாயளவுல பேசக்கூடிய நிலைகள் இந்த மாதிரி ஜாஹில்கள்கிட்ட காணப்படும். ஒது பண்ணிட்டு தான் தொழணும், ஒது பண்ணிட்டு தான் நீங்க வந்து தூங்கணும். அது என்னது தாப் வந்துருச்சான் களைப்பான், அதனால தயமம் பண்ணிட்டு அவங்க அதுக்காரு கபுல நோம்பு ஓதிட்டு தூங்குவாங்களாம். ஆனா அவர்கிட்ட ஓது பழக்கமே இருக்காது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. மூத்த மார்க்க அறிஞர்கள் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் மூத்த ஸலஃபு ஸாலிஹ் முன் சென்ற நல்லவர்களுடைய கூற்றின் அடிப்படையில் அழகான வழிகாட்டுதல்களை இங்கே கொடுக்குறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக். அடுத்து 14வது இடம் திருமண தம்பதிகளுக்கு தேவையான ஒன்று. யார் யாரெல்லாம் மனம் முடித்து விட்டார்களோ அவங்களுக்கு தேவையான ஒரு சட்டம். இதா ஜாமஅ ரஜுலு ஜௌஜதஹு, ஒரு ஆண் தன் மனைவிடத்தில் சேர்ந்தார். சேர்ந்தான்னு சொன்னால் அவங்க கணவன் மனைவி அவங்க சேர்தல், சேர்ந்தால் ஃபஅக்ஸல அனின் உதுஇ, உது செய்வதற்கு அவருக்கு சோம்பேறி ஏற்பட்டு விட்டது. ஃபஅக்ஸல, அந்த ஆணுக்கு அல்ல அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் சோம்பல், ஒரு சோம்பேறி ஏற்பட்டு விட்டது. அனில் உதுஇ, உது செய்வதற்கு. ஃபயஜூசு லஹு ஐயத்தயம்மம், அவங்க தயமம் செய்து கொள்வதற்கு அவங்களுக்கு அனுமதி உண்டு. ஆனா இதை சொன்ன உடனே ஜாஹில் என்ன சொல்லுவாங்க, ஒது செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு மனைவியுடன் இல்லறம் கொண்ட பிறகு ஒது செய்து விட்டு தூங்கும் பழக்கம்லாம் இருக்காது. சும்மா ஒது செய்து விட்டு தூங்குறது என்பது சுன்னா. கணவன் மனைவி இல்லறம் கொண்டாங்க, தொழுகை வக்துக்கெல்லாம் வரல, அவங்க வந்து தூங்கவோ இல்லை மற்ற வேலைகளை ஈடுபட விரும்புறாங்கன்னா ஒது செய்து கொள்வது சுன்னா, ஒது செய்து கொள்வது சுன்னா. இப்ப ஒரு சாலிஹான முஃமின் ஒது செய்யும் பழக்கம் உள்ளவர், அவங்களுக்கு சோம்பல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா தயமம் பண்ணிட்டு அழகா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சுத்தமான அந்த நிலையில தூங்கக்கூடிய நிலை அவங்களுக்கு ஏற்படும். ஆனா ஜாஹில் இதெல்லாம் கடைபிடிக்காத ஜாஹில் அதெல்லாம் கூடாது, ஒதுதான் செய்யணும்னு சொல்றத பாக்குறோம். அல்லாஹ் லேசாக்கி தருவாங்க. ஆகையால ஒரு சாலிஹ், ஒரு முஃமின் அவங்க இல்லறம் கொண்ட பிறகு ஒது செய்யும் பழக்கம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. சில சமயங்களில் அவங்களுக்கு சோம்பல், சோம்பேறித்தனம் ஏற்பட்டு விட்டால், ஒது செய்வதற்கு சோம்பல் ஏற்பட்டு விட்டால் அவங்க தயமம் செய்து கொள்வதற்கு அனுமதி உண்டு. பாரக்கல்லாஹி. அடுத்து 15வது இடம், இதுவும் திருமண தம்பதிகளுக்கு தேவையான சட்டம். இதுவும் ஒரு சுண்ணாவான ஒரு நிலை. பெரும்பாலான மக்கள்கிட்ட இது காணப்படாத ஒன்று. ஏன்னா அவங்களுக்கு மார்க்கமே தெரியல, மார்க்கத்தை கற்றுக்கொள்றதே இல்லை. வருத்தத்துக்குரிய செய்திகள். இளைஞர்கள் அதே போல வந்து பிள்ளைகளை மார்க்கம் கற்றுக்கொள்ள விடாத நிலைகளை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் வந்து பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு அறிவை கொடுப்பானாக. அதனால பிள்ளைகள் திருமணமாகும் போது அறியாமையில இருக்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் கல்யாணமாகி கொஞ்சம் பெரியவங்களாகக்கூடிய சமயத்துல, கிழவனா போகக்கூடிய சமயத்துல கல்வியை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்பெல்லாம் இந்த சுண்ணாவை எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? இளம் வயதிலிருந்து பிள்ளைகளை மார்க்கத்தோட மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அதோடு சேர்த்து சம்பாதிக்கக்கூடிய மௌட்டிக உலகத்தின் கல்வியும் கற்று பேலன்ஸாக போகக்கூடிய நிலைகளை உருவாக்கணும். ஆனால் பல பெற்றோர்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு முட்டுக்கட்டையாக தடைகளை ஏற்படுத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா மார்க்கம் தெரிந்துவிட்டால் ஒரு அடியான் அவனுக்கு வந்து சந்தோஷமான நிலையும் உலக பற்றற்ற நிலையும் இறைவன் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஹயாத்தன் தய்யிபா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல வாழ்க்கையும் மார்க்கம் கற்று உலகத்தையும் கற்று அவர் ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவராக மாறிவிடுவார். மௌட்டிக உலகத்தின் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள், ஊர் வழக்கு போன்றவைகளில் அகப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நிலை அவருக்கு ஏற்படாது. ஆனா அதை வந்து அதுல அகப்பட்டு கொண்ட பெற்றோர்கள் விரும்புவதே கிடையாது. அதனால பிள்ளைகளை ஒரு அறியாமையிலேயே வைக்கணும், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள விடக்கூடாது, ஏதோ குர்ஆன் ஓத தெரிஞ்சா போதும், 5 கலிமா கற்றுக்கொண்டா போதும், இந்த மாதிரி நிலையில இருக்கிறாங்க. நாளை மறுமையில அல்லாஹ்ட்ட அவங்க பதில் சொல்ல வேண்டிய நிலை இருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த கல்வியானது சிறுவர்கள், பெரியவங்க எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டியது. இதை கற்றுக்கொள்றதுக்கு வந்து திருமணமாகி கிழவனா போறது தான் கற்றுக்கொள்ளணும் தான் கிடையாது. கிழவன் கிழவியா போன பிறகு, வயது போன பிறகு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலை கிடையாது. முன்னாலிருந்து எப்போதுமே கற்றுக்கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதெல்லாம் ஹக்கான விஷயங்கள். சரி, இதா ஜாமஅ ரஜுலு, ஒரு ஆண் ஜௌஜதஹு தன் மனைவியுடன் சேர்ந்து விட்டால், சேர்ந்து விட்டால்னா சண்டை போட்டு சேர்றது இல்ல, இது வந்து இல்லற வாழ்க்கையில் அவர்கள் ஈடுபட்டு விட்டால், சும்ம அராத ஐ யஊத லில் ஜிமாஇ, மீண்டும் அவர் மனைவியுடன் இணைய அவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். ஃபயத்தவத்தா, அவர் ஒது செய்து கொள்வார். இது சுன்னா, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து மனைவியோட அவங்க வந்து இணைந்தார்கள். இணைந்த பிறகு கொஞ்ச நேரம் ஆன பிறகு அவங்க ஒது செய்துட்டு திரும்ப இணைய விரும்பும் போது ஒது செய்து கொள்வது சுன்னா. இப்ப இந்த ஒரு பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு முஃமின் ஃபைதா ஷக்க அலைஹி, திரும்ப ஒது செய்துட்டு மனைவியுடன் இணைவது அவருக்கு சிரமமாகி விடுமையானால் எத்தயம்மம், அவர் தயமம் செய்து கொள்வார். பாருங்க, ஷேக் விளக்குறது பாருங்க. இப்படி வந்து அவங்க தயமம் பண்ணிட்டா ஒரு சுண்ணாவை ஃபாலோ பண்றதுல என்ன கிடைக்கும் என்பதை விவரிக்கிறாங்க. தம்பதிகளுக்கு தேவையானது வயஹ்சுலு லஹு, அந்த ஆணுக்கு கிடைக்கும் மினன் நஷாத், ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். மா யஹ்சுலு மினல் மா, தண்ணீரால் ஒது செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பு அவருக்கு கிடைக்கும். ஏனென்றால் லிஅன்ன தயம்மும, தயம்மம் செய்வது தஹாரத்துன் காமிலத்துன் ஷர்அன், மார்க்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பரிபூர்ணமான தூய்மையாகும். சுப்ஹானல்லாஹ், பரிபூர்ணமான ஒரு தூய்மை. இப்ப இதெல்லாம் வந்து இந்த சட்டங்கள்லாம் நிறைய முஸ்லிம்களுக்கு தெரியல.
பெரும்பாலான முஸ்லிம்கள் கால்நடைகளை போலதான் இந்த இபாதாவை என்ன செய்கிறார்கள், அணுகுகிறார்கள். இது ஒரு இபாதா. ஒரு ஆண் மனைவி தன்னுடைய ஹலாலான அல்லாஹ் ஹலாலாக்கி கொடுத்து இருக்கக்கூடிய அந்த மனைவியுடன் சேரும்போது, இல்லறம் கொள்ளும் போது பிஸ்மில்லாஹ் என்று சொல்வதும், ஒரு உறவுக்கு பிறகு மீண்டும் ஒரு உறவு வைக்கும் போது இணையும் போது ஒது செய்து விட்டு பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிப்பது ஒரு இபாதா, ஒரு வணக்கம். தொழுவது எப்படி ஒரு வணக்கமோ, நோன்பு நோட்பது எப்படி ஒரு வணக்கமோ, ஹஜ்ஜு செய்வது எப்படி வணக்கமோ, தான தர்மம் செய்வது எப்படி வணக்கமோ, அது போல இதுக்கு சதக்கா, தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். இது ஒரு இபாதா. இப்ப இந்த இபாதாவை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கற்றுத்தர்றாங்க. அந்த இபாதாவுக்கு இடையில ஒது செய்ய முடியல, கொஞ்சம் களைப்பா இருக்குது, சோர்வா இருக்குன்னு சொன்னா தயமம் பண்ணிட்டு மீண்டும் சுறுசுறுப்போடு அந்த இபாதாவில் அவங்க ஈடுபடுறதுக்கு மார்க்கம் வழிகாட்டு. இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், தம்பதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சரி, ஒரு நிமிடம் இடைவேளை.